இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸின் படைப்புகளில் ரமணா திரைப்படம் ஒரு தனித்துவமான இடத்தை வகிக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான இந்த படம் சமூக சீர்கேடுகளுக்கு எதிரான ஒரு அழுத்தமான குரலாக இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த படத்தின் வெற்றிக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதன் இறுதி காட்சிகளில் வரும் வசனம் ஒன்று இன்றும் ரசிகர்கள் மத்தியில் ஆழமாக பதிந்திருக்கிறது. மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை என்ற வசனம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு கதாநாயகனின் தத்துவமாக மாறியது. இந்த படத்தின் வெற்றிக்கு கதை, திரைக்கதை, வசனம் மற்றும் விஜயகாந்தின் தத்ரூபமான நடிப்பு ஆகியவை முக்கிய காரணங்களாக அமைந்தன. இந்த படத்தின் வெற்றி ரகசியங்களில் மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான தகவலை இயக்குனர் முருகதாஸ் விகடனில் மாணவ பத்திரிகையாளர் நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்டார். மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை என்ற ரமணா திரைப்படத்தின் பிரபலமான வசனம் இன்றும் பல ரசிகர்களின் நினைவில் இருக்கிறது. பொதுவாக அதிரடி திரைப்படங்களில் கதாநாயகர்கள் இறப்பதில்லை. ஆனால் ரமணா திரைப்படத்தில் கதாநாயகன் விஜயகாந்தின் மரணத்தை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயக்குனர் விரும்பினார். அதற்காகவே அந்த பிரபலமான வசனம் எழுதப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அநீதிக்கு எதிராக போராடிய ரமணா இறுதியில் ஊழல்வாதிகளால் தூக்கிலிடப்படுவார். அந்த காட்சியை ரசிகர்கள் உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொள்வது அவசியம் என்று இயக்குனர் முருகதாஸ் கருதியுள்ளார். மன்னிப்பு கேட்காத தனது கொள்கையில் உறுதியாக நிற்கும் ஒரு போராளிக்கு மன்னிப்பு என்ற வார்த்தை பொருந்தாது. இதை சரியாக உணர்ந்து கொண்ட ரமணா மன்னிப்பு என்ற வார்த்தையை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லும்போது ரசிகர்கள் ரமணாவின் மரணத்தை மனதார ஏற்றுக்கொள்வார்கள் என இயக்குனர் நம்பினார். இந்த வசனம் வெறும் வசனம் மட்டுமல்ல, இது ரமணாவின் போராட்ட குணம், கொள்கை பிடிப்பு மற்றும் அவரது அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இவற்றின் பிரதிபலிப்பாக அது அமைகிறது. இந்த நுட்பமான விவரம் ரமணா திரைப்படத்திற்கு ஆழத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்துள்ளது. ஒரு திரைப்படத்தின் ஒவ்வொரு காட்சியும் வசனமும் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த விளக்கம் உணர்த்துகிறது. மேலும் ஒரு படைப்பாளியின் நுண்ணிய சிந்தனை எவ்வாறு ஒரு படைப்பை செதுக்குகிறது என்பதையும் இது எடுத்துரைக்கிறது என்றார். மேலும் ரமணா டூ திரைப்படம் இயக்க இருப்பதாகவும் இதில் கேப்டன் மகன் sanmugappandiyan நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.